உலகம் முழுவதும் எழுபத்தி ஒரு லட்சம் பேர் ஒவ்வொரு வருடமும் புகையிலை பயன்படுத்துவதால் மட்டும் உயிரிழக்கின்றனர். இதில் ஏறத்தாழ ஒன்பது லட்சம் பேர் புகைப்பிடிப்பவரின் அருகில் இருப்பதாலேயே பாதிக்கப்பட்டவர்கள். புகைப்பழக்கத்தால் உடலின் பல்வேறு உறுப்புகள் பாதிக்கப்பட்டு பலவித நோய்கள் ஏற்படுகிறது. சிலர் மன அழுத்தத்தை குறைக்க புகைப்பிடிக்கிறது தொடங்கியதாக கூறினாலும் ஒரு கட்டத்தில் இதை நிறுத்த முடியாமலும் அடிமையாக விடுவதால் நிறுத்த முடியாமல் தவிக்கின்றனர். இதேபோல் துருக்கியைச் சேர்ந்த குடாஹியா நகரைச் சேர்ந்த இப்ராஹிம் யூசல் என்பவர் புகைப்பழக்கத்துக்கு அடிமையாகியுள்ளார். இருபத்தி ஆறு வருடங்களாக புகைப்பிடித்து வரும் இவர் நாள் ஒன்றுக்கு இரண்டு பாக்கெட் சிகரெட்டை முடித்து விடுவாராம். இவரின் தந்தை புகைப்பழக்கத்தால் ஏற்பட்ட நுரையீரல் புற்றுநோயால் உயிரிழந்துள்ளார். இப்ராஹிம் யூசல் எவ்வளவு முயற்சி செய்தும் இதை நிறுத்த முடியவில்லை. இந்நிலையில் புகைப்பிடித்தத்தை நிறுத்த வினோத முயற்சி ஒன்றை கையில் எடுத்துள்ளார். இதற்காக காப்பர் கம்பிகள் மூலம் ஹெல்மெட் வடிவிலான தலைக்கூண்டு ஒன்றை தானே உருவாக்கியுள்ளார். இதனை தனது தலையில் மாட்டி சாவியை மகள் அல்லது மனைவியிடம் அளித்து விடுவாராம். இந்த கூண்டுடன் அவர் வெளியே செல்லும் போது அனைவரும் அவரை வினோதமாக பார்த்துள்ளனர். ஆரம்பத்தில் அவர்களுக்கு சங்கடத்தை கொடுத்தாலும் பின்னர் கணவரின் இந்த முயற்சிக்கு ஆதரவாக இருந்துள்ளனர். சாப்பிடுவதற்கு மட்டும் மனைவி இதை திறப்பார் என்றும் நீர் வரு நீர் அருந்துவதாக இருந்தால் ஸ்ட்ரா மூலம் அருந்து கொள்வாராம். புகைப்பழக்கத்தை ஒழிக்க அவரின் இந்த வினோதமான முயற்சி இணையத்தில் வைரலாகி வருகிறது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.